மிகப்பெரிய தொழிலதிபரான ரவி பல கோடி சொத்துக்கு சொந்தக்காரர். அவர்கிட்ட இல்லாத காரே கிடையாது. அந்த அளவுக்கு கார் மேலே விருப்பம் கொண்டவர் ரவி. எந்த ஒரு காரையும் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ண உடனே இவர் தான் வாங்குவார். இவர்கிட்ட எந்த ஒரு பொருளையும் செகண்டாக யூஸ் பண்ணுறது பிடிக்காது. நல்ல மனிதர்னு கூட சொல்ல முடியாது. ரவிக்கு கல்யாண வயசு வந்துச்சு. வீட்லேயும் பொண்ணு பார்க்க ஆரம்பித்தாங்க. பல தொழிலதிபர்கள் பொண்ணுங்க ஃபோட்டோ வந்துச்சு. ஆனால் ரவிக்கு எந்த ஒரு பெண்ணையும் பிடிக்கல. சொல்லப்போனால் ரவி ஒரு ஆண் ஆதிக்கவாதினே சொல்லலாம். ஏன்னா ரவி எப்பயும் பெண்கள் தனக்கு கீழே தான் சொல்லிக்கிறப்பான். பெரிய பணக்காரனாக இருக்கிறனால யாரையும் மதிக்கவே மாட்டான். தன்னோட வீட்டில் ரவி என்ன சொல்கிறானோ அதைத்தான் எல்லாரும் கேட்பாங்க. ரவிக்கு எதிர்த்து பேசினாலே பிடிக்காதுங்க. அந்த அளவுக்கு ரவி கோபக்காரன். ஒரு நாள் ஆஃபீஸ்க்கு காரில் போய்கிட்டு இருந்தான். ரோடு கிராஸ் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு வயதான பாட்டி மேலே இடிச்சிட்டு நிற்காம வண்டி ஓட்டிக்கிட்டே இருந்தான். பின்னாடி ஸ்கூட்டியில் வந்த கவிதா காரை ஓவர்டேக் பண்ணி காரை நிப்பாட்டினான். ஸ்கூட்டியை கார் முன்னாடி நிப்பாட்டி மறைச்சி நிப்பாட்டிட்டாங்க கவிதா. டேய் இறங்குடா, இடிச்சிட்டு அவங்க என்ன ஆனாங்க ஏது ஆனாங்கன்னு பார்க்காம நீ பேசாட்டுக்கு கார் ஓட்டிட்டு போறே அப்படின்ட்டு கோவமாக கேட்டா. உனக்கு அறிவு இல்லையா, நீ எல்லாம் ஒரு பிஸ்னஸ் மேனா அப்படின்னு சத்தம் போடுறா. அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ரவி அடிக்க எல்லாரும் கூட்டமாக சேர்ந்துட்டாங்க. ரவி வேகமாக யோசிச்சான், இத்தனை பேருக்கிட்ட அடி வாங்குறதுக்கு இவகிட்ட மன்னிப்பு கேட்கலான்னு சொல்லிட்டு, I am very sorry, நான் ரொம்ப அவசரத்தில் போனேன், சாரி சாரி ப்ளீஸ், என்னை தப்பாக நினைக்காதீங்கன்ட்டு நல்லவன் போல வேஷம் போட்டான். கவிதா ஒரு இலகுன மனசு பொண்ணு. விடுங்க விடுங்க, அவர் தான் நான் பண்ணது தப்புன்னு சொல்கிறாரே, யாரும் அடிக்காதீங்கன்னு கூட்டத்தை எல்லாம் கலைச்சிட்டான். அந்த பாட்டியை ஒரு ஆட்டோவில் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி விடுறா. கவிதாவை பற்றி சொல்லணும்னா கவிதா வீட்டில் 2 பொண்ணுங்க. பொண்ணுங்க ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப அன்பானவங்க, யாரு மேலேயும் இறக்கப்படுவாங்க. ரொம்ப சந்தோஷமான குடும்பம். ரவி கார் எடுத்துட்டு ஆஃபீஸ் போயிட்டான். ரவிக்கு சரியான கோவம். இப்படி எல்லார் முன்னாடி நம்மளை அசிங்கப்படுத்திட்டாலே இவளை சும்மா விடக்கூடாது, இவ வாழ்நாள் முழுவதும் நம்ம காலில் விழ வைக்கணும்னு முடிவு பண்ணான். அதுக்காண்டி என்ன பண்ணலாம்னு யோசிச்சான். அவளை கல்யாணம் பண்ணா அவள் வாழ்நாள் முழுசும் நாம சொல்றதா கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு அவளை டெய்லியும் போய் மீட் பண்ணான். எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணான். ரவி மாதிரி இந்த உலகத்துல நல்லவன் யாரும் இல்லைன்ற அளவுக்கு கவிதாவை நம்ப வச்சான். ஒரு நாள் கவிதாவிட்ட ப்ரப்போஸ் பண்ணான். கவிதா அதுக்கு எஸ்ன்னு சொல்லலை, நோன்னு சொல்ல. அவ பெசாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. எதுவுமே பேசலை. ரவிக்கு ஒரே சந்தேகம், ஏன் கவிதா நம்ம கிட்ட எதுவுமே பேசாம போறா அப்படின்ட்டு கவிதா பின்னாடியே தொடர்ந்து போனா ரவி. கவிதா தன்னோட தோழிக்கிட்ட, தன்னுடைய குடும்பமோ ஏழை குடும்பம், ரவியோ மிகப்பெரிய பணக்காரர், தனக்கு எப்படி இது பொருந்தும் என்று தன் தோழியிடம் கூறியதை ரவி மறைமுகமாக கேட்டார். ரவி மறைமுகமாக கேட்டது கவிதாவிற்கு தெரியாது. மறுநாள் ரவி தன் குடும்பத்தை கூட்டிட்டு கவிதா வீட்டிற்கு வந்தான்.
ரவியோட அம்மா கவிதாவோட அப்பாட்ட உங்களோட பொண்ணை என்னோட பையனுக்கு திருமணம் செஞ்சு தரீங்களான்னு கேட்டாங்க. கேட்டோன்னே கவிதாவோட அப்பாவுக்கு ஒன்றுமே பேச முடியலை. அதிர்ச்சியில் கவிதாவோட அம்மாவும் அப்பாவும் நிற்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து கவிதாவோட அப்பா சொல்கிறாரு, நாங்கள் ரொம்ப ஏழைங்க, எங்களால் எந்த வரதட்சணையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அதுக்கு ரவியோ உடனே எனக்கு எந்த வரதட்சணையும் வேணாம், எனக்கு கவிதா மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்கிறாரு. கவிதாவை நான் ராணியாக வச்சுருப்பேங்க எங்கள் வீட்டில். கவிதாவோட அப்பாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், தன்னோட மக ராணியாக வாழ போகிறான் அப்படின்னு கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாரு. அதுக்கடுத்து இந்த கதையில் என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடந்துச்சுன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.